Kubera போன மாதம் இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. தமிழ்லையும் தெலுங்குலையும் ரிலீஸ் ஆச்சு. சேகர் கமுலா டைரக்ஷனில் dhanush அப்படிங்கும்போது எல்லோருக்கும் மிகுந்த எதிர்பார்ப்பு. ஆஹா, செம்ம காம்பினேஷன்யா, ஒரு நல்ல இயக்குனர், தேசிய விருதுகளை வாங்கிய ஒரு நல்ல இயக்குனர். தெலுங்கு சினிமாவில் கரம் மசாலா இயக்குனர் தான் அதிகம், ஆனால் அப்பப்போ ஒரு நல்ல இயக்குனர் வருவாங்கப்பா அப்படின்னு நிரூபித்தவர் தான் நம்ம சேகர் கமுலா. அப்படிப்பட்ட ஒரு இயக்குனரோட dhanush மிகச்சிறந்த நடிகன். அவர் உள்ள சேரும்போது ஒரு புதுமையான விஷயம் வரும் அப்படின்னு தான் எல்லாரும் எதிர்பார்த்தார்கள். ஆனால் அந்த குபேரா படம் மீண்டும் பார்த்தீங்கன்னா nagarjuna உள்ளே வந்திருக்காரு, நம்ம கவர்ச்சி புயல் rashmika mandanna உள்ளே வந்திருக்காருன்னு இன்னும் எதிர்பார்ப்பு அதிகமாச்சு. ஆனால் அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது ரசிகர்கள்லாம் கழுவி கழுவி ஊற்ற ஆரம்பித்தாங்க. படம் மூணு நாள் உட்காரவே முடியலைங்க, இந்த படம் வந்து உண்மையாகவே நம்மளை பிச்சைக்காரன் ஆகிட மாட்டேங்குங்க அப்படின்னு சொல்லி தமிழ் ஆடியன்ஸ்லாம் கடுமையாக திட்டிட்டு போனாங்க. ஆனால் தெலுங்கு ரசிகர்கள் அந்த படத்தை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடினார்கள். படம் மூணு நேரம் இருக்கட்டும், படம் சூப்பராக இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தை மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக மாற்றினாங்க. இப்போது தமிழில் அந்த படம் தோல்வின்னு ஆயிடுச்சு. ஆனால் அதுலேயும் ஒரு ட்விஸ்ட்டு, இப்போ குபேரா படத்தை வந்து ஓடிடியில் ரிலீஸ் பண்ணிக்காங்க. இந்த படத்தை பார்த்த தமிழ் ரசிகர்களே, அதாவது தியேட்டரில் பார்க்காம விட்டு இப்போ ஓடிடியில் பார்த்த தமிழ் ரசிகர்களே, எப்பா படத்தை எல்லாம் கழுவி ஊற்றுறாங்களே, அந்த அளவுக்குலாம் படம் மோசம் இல்லையே, நல்லா தான்ப்பா இருக்குது, மூணு மணி நேரம் அவ்வளோ மோசமெல்லாம் கிடையாது அப்படிலாம் சொல்ல ஆரம்பிச்சுக்காங்க. ஒரு பக்கம் தக் லைஃபுக்காக தான் ஆடாந்துச்சு, அதாவது தியேட்டரில் பார்த்துட்டு ஓடிடியில் பார்க்கும்போது நல்லா தான் இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா தோல்வி படங்களுக்கும் அப்படி ஒரு மைண்ட் செட் வரும். தியேட்டரில் பார்க்கும்போது நல்லா இல்லை, அல்லது பார்க்காம விட்டோம் ரிசல்ட்னால, ஆனால் இப்போ பார்க்கும்போது அவ்வளோ மோசம் இல்லையே அப்படிங்கிறது தோன்றுவது இயல்பு தான். ஆனால் குபேரா படம் நிஜமாகவே நல்லா தான் இருக்குது, டியூரேஷன் மட்டும்தான் ப்ராப்ளம், ஆனாலும் அது ஒரு பெரிய இஷ்யூலாம் கிடையாது, படம் பாட்டுக்கும் அப்படியே போகுதுன்னு வச்சுங்களேன் அப்படின்னு பாசிட்டிவான கமெண்ட்ஸை சோசியல் மீடியாவில் பேச ஆரம்பிச்சாங்க. அப்போது தமிழில் ஏயா இவ்வளோ வெறுப்பை கக்குறீங்க படம் ரிலீஸ் டைமில் அப்படின்னா, காரணம் நம்ம டியோட, அதாவது தனுஷோட ஆடியோ லான்ச் ஸ்பீச் ஓவராக பேசி படத்தில் சிறந்த நடிகர் பேர் எடுத்தவர் மேடையிலையும் ஏப்பா நடிக்கிறீங்க அப்படிங்கிற அந்த கோபத்தை ரசிகர்கள் வெறுப்பாக மாற்றி படத்தின் மீது திணித்தார்கள். ஸோ அதனாலேயே படம் வந்து சரியாக போகலை அப்படிங்கிற அந்த ரிசல்ட்லாம் வந்துச்சு. ஸோ அதில் ரசிகர்களும் சரி, நடுநிலை விமர்சகர்களும் சரி, dhanush சார் உங்களோட ஆடியோ லான்ச் ஸ்பீச்சால் பெரிய கெத்து காட்டுறங்கிற மாதிரி ஸ்பீச்சால் வந்து உங்கள் படத்தை தோல்வி படமே மாற்றிட்டீங்க, தயவு செஞ்சு இந்த தப்பை பண்ணாதீங்க அப்படின்னு அறிவுரையும் சொல்கிறாங்க சோசியல் மீடியாவில். ஸோ நீங்கள் குபேரா படத்தை ஓடிடியில் பாருங்கள். பார்த்துட்டீங்களா? பார்த்துட்டா உங்களுக்கு இந்த படம் எப்படி இருக்குது, இல்லை இனிமேல் பார்க்க போகிறீங்கன்னா அந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.